தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்கு விரோதமாக ரெண்டகம் பண்ணினார்கள் என்று. ஆம், இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் தேவனுக்கு விரோதமாய் ரெண்டகம் பண்ணாதபடிக்கு காக்கப்படும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். தேவன் நன்மை செய்து பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மளை மீட்டு நம்மளை பெயர் சொல்லி அழைத்து தம்முடைய பிள்ளைகளாய் வைத்திருக்கும் பொழுது பழைய வாழ்க்கைக்கு நேராக போய் தேவனுக்கு விரோதமாய் நம்பிக்கை துரோகம் பண்ணாதபடிக்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைக்கு தங்களை காத்து கொள்ளும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்தும் அவர்கள் தேவனிடத்திலே திரும்பாதபடிக்கு எகிப்தின் தெய்வத்துக்கு திரும்பவும் பலியிடும்படி திரும்பினார்கள் என்ற வார்த்தையின்படி மற்ற பழைய வாழ்க்கைக்கு நேராக திரும்பாதபடிக்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் காக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். தேவன் எவற்றிலிருந்து நம்மளை மீட்டு இருக்கிறாரோ அவைகளிலே தேவன் நம்மளை நிலைத்து நிற்கும்படி, அவருக்குள் நிலைத்து இருக்கும்படி தேவன் விரும்புகிறார். ஆதலால் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். தேவனை விட்டு விலகச் செய்கிற எந்த காரியமும் நாம் தேவனுக்கு விரோதமாய் இரண்டகம் பண்ணுகிறதற்கு அர்த்தம். ஆதலால் இன்றைக்கு ஒருவேளை இரண்டகம் பண்ணுகிற காரியங்கள் நமக்குள்ளே இருக்குமானால், தேவனை விட்டு விலகச் செய்து நம்பிக்கை துரோகம் பண்ணுகிற காரியங்கள் நமக்குள்ளே காணப்படுமானால் இன்றைக்கு நாம் மனம் திரும்புவோம், ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாய் இரண்டகம் பண்ணினது போல இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை இரண்டகம் பண்ணாதபடிக்கு தங்களை காத்து கொள்ளுகிற கிருபையை தாங்க சுவாமி. ஆமாண்டவரே, பழைய வாழ்க்கைக்கு நேராக திரும்பாதபடிக்கு தங்களை அழைத்து வந்த தேவனை, மீட்ட தேவனை, ரட்சித்த தேவனுக்கு விரோதமாய் திரும்பவும் திரும்பாதபடிக்கு ஆண்டவரே ஒவ்வொருவரும் காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ரட்சிப்புக்குள் நிலைத்து நின்று தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. தேவனுக்கு விரோதமாய் எழும்பாதபடிக்கு, பழைய பாவ பழக்கத்தை செய்யாதபடிக்கு ஆண்டவரே ஒவ்வொருவரும் காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். ஒருத்தர் கூட ரெண்டகமான வாழ்க்கை வாழக்கூடாது சுவாமி. தங்களை மீட்ட தேவனுக்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பிள்ளைகளாய் அவருடைய பிள்ளைகளாய் இருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.